மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 28ஆம் சங்கீதத்தினுடைய 9ஆம் வசனத்தையே இன்றும் நாம் வாசிக்க இருக்கிறோம். தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தியருளும். ஒரு வசனத்திலே கடந்த மாதத்திலே ஒரு வார்த்தையை நாம் தியானித்திருக்கிறோம். இரண்டாவது நாள் தியானமாக இந்த வசனத்திலே நாம் பார்க்க போகிறதான வார்த்தை தலைப்பு என்னவென்று சொன்னால், கர்த்தர் தமது ஜனத்திற்கு உயர்வை தருகிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு உயர்வை தருகிறார். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய ஜனத்திற்கு உயர்வை தருகிறார். மென்மேலும் அவர்களை அவர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். காரணம் என்னவென்று சொன்னால், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவன் கூட இருந்தார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவன் கூட இருந்ததினாலே அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். நாளுக்கு நாள் அவன் உயர்வை கண்டான். ஈசாக்கை குறித்து வேதம் சொல்லுகிறது, பஞ்ச காலம், எங்கும் அந்த தேசத்திலே பஞ்சம் சூழ்ந்திருக்கிறது. இந்த பஞ்ச காலத்திலே ஈசாக்கு அங்கே விதை விதைத்தான். விதைத்த போது 100 மடங்கு அதற்குரிய பலனை பெற்றான். பஞ்ச காலத்தில் அவன் வர வர விருத்தி அடைந்தான், வர வர உயர்வை கண்டான். அவனுக்கு மிருக ஜீவன்கள் எல்லாம் பெருகிக் கொண்டே இருந்தது. வேலைக்காரர்கள் அதிகமாய் அவனிடத்திலே காணப்பட்டார்கள். அவனுடைய ஆஸ்தி நாளுக்கு நாள் பெருகிற்று. அதை பார்த்த அபிமெலேக் என்கிறதான ராஜா, நீ எங்களை காட்டிலும் நீ மேன்மை அடைந்து கொண்டே இருக்கிறாய், நீ எங்களை காட்டிலும் நீ உயர்ந்து கொண்டே இருக்கிறாய், எனவே நீ இந்த இடத்தை விட்டு போய்விடு என்று சொல்லி அவனை துரத்தி விட்டான். துரத்தி விட்டு அவனை துரத்தி விட்ட பிற்பாடு அவன் கேள்விப்பட்டான், அவனோடு தேவன் மெய்யாகவே இருக்கிறார் என்றும் அவன் கைது செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அவன் உயர்வையே காண்கிறான் என்கிறதை அறிந்து கொண்டதினாலே அவன் தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காக அரண்மனையிலே வாசமாய் இருக்கிறவன் அவனுடைய குடிலை தேடி, அவனுடைய இருப்பிடத்தை தேடி சென்று அவனோடு ஒப்புரவாகி கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் அவன் கூட இருந்ததினாலே அவன் நாளுக்கு நாள் உயர்வை கண்டான். யோசேப்போடு கர்த்தருடைய கரம் கூட இருந்ததினாலே யோசேப்பு நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ரகசியம் இதுதான். உன்னோடு கர்த்தர் இருப்பார் என்று சொன்னார். நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அதே வண்ணமாக உங்களோடு கர்த்தர் இருப்பார் என்று சொன்னால் கைது செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் ஜெயமாய் மாற்றி தருவார். உங்களுக்கு நாளுக்கு நாள் ஜெயத்தை கட்டளையிடுவார். நாளுக்கு நாள் நீங்கள் உயர்வை காண்பீர்கள். நீங்கள் நிச்சயமாகவே நாளுக்கு நாள் ஆசீர்வாதத்தை காண்பீர்கள் என்கிறதிலே சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஜனத்திற்கு நீர் உயர்வை தருகிறீரப்பா. உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய ஜனத்தை நீர் உயர்த்துகிறீர். காரணம், நீர் அவர்கள் கூட இருக்கிறதுனாலே. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் கர்த்தர் அவரோடு இருந்தார். ராஜா பொறாமைப்படும் அளவிற்கு ஈசாக்கை நீ உயர்த்தினீர். ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்தான். வர வர அவன் உயர்வை கண்டான். அவன் பஞ்ச காலத்திலும் அவன் விதை விதைத்த போது 100 மடங்கு அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைத்தது என்று சொல்லி பார்க்க. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துகிற தேவன் இந்த நாளிலும் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடும் நீர் கூட இருப்பீராக. அவர்களை உயர்த்தின தேவன் எங்களை உயர்த்துவீராக. கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் உயர்வை தருவீராக. எந்த விதத்திலும் தாழ்ச்சி அடைந்து போகாதபடிக்கு, ஆண்டவரே, வீழ்ச்சி அடைந்து போகாதபடிக்கு கரம் பற்றி கொண்டு நடக்க, உம்மால் உயர்த்தப்பட, நாளுக்கு நாள் விருத்தி அடைய துணை செய்ய வேண்டும் என்று செபிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.